magaram magararasiல இருக்கக்கூடிய நீங்க நிம்மதியா தூங்கியே பல நாளாகியிருக்கும். அந்த நிலை முதலில் மாறப்போகுது. உங்களின் மனதிற்கு பிடித்த விஷயங்கள் உங்களின் குடும்பத்துக்குள்ள நடக்க போகுது. நீங்க வெளியிலிருந்து வீட்டுக்குள்ள வந்ததுமே உங்களை நோக்கி பல பிரச்சனைகள் வரும். அதில் நீங்க ஈடுபடும் பொழுது இரவு தூக்கம் என்பதே உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நிலையை தான் magaram அனுபவிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த நிலை மாறப்போகுது. நீங்க உங்களின் வீட்டிற்குள்ள அடியெடுத்து வைத்ததுமே நிசப்தமான ஒரு நிலை, சுபிக்ஷமான ஒரு நிலையை நிச்சயமாக உணர்வீர்கள். யாரும் எந்த விதமான பிரச்சனைகளையும் கொண்டு வந்து உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. நீங்க மிகப்பெரிய ஒரு உயரத்தை நோக்கி நகரக்கூடிய காலம்தான் இது. ராகு கேது பெயர்ச்சியால் உங்களின் வாழ்க்கையில் பல விஷயங்கள் மாறுபட்டு நடக்க போகின்றது. அதாவது இது நாள் வரைக்கும் நீங்க ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலையை மாற்றி இன்னொரு வேலையை செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு போய் அமரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது இருக்கக்கூடிய வேலை கையை விட்டு போயிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னொரு வேலை கிடைத்த பின்பே நீங்க இந்த வேலையை விடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். தயவு செய்து எந்த ஒரு தருணத்திலையுமே என்னால் இது முடியாது, ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு உங்களை நீங்களே தரம் தாழ்த்தி யோசிக்காதீங்க. நீங்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு க்ஷணமுமே இந்த ஜெகத்துல யாரோ ஒரு மனிதர் அந்த காரியத்தை முடித்து கொண்டு முன்னேறி கொண்டு தான் இருக்கின்றார் அப்படின்றத தயவு செய்து ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருக்கணும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அந்த தெய்வத்துடைய துணை கிடைக்க போகுது. உங்களுக்கு மனிதர்களுடைய துணை நிச்சயமாக இருக்காது. காரணம் என்னன்னா, நீங்க முன்னேறி முன்னாடி செல்வது எவருக்குமே பிடிக்காது. இறுதி காலம் வரை நீங்க அடுத்தவர்களுக்கு கீழே தான் இருக்கணும், அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கூட்டத்துக்கு நடுவில் தான் magaram தினம் தினமும் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இனியும் உங்களை தனியாக பயணிக்க விட போவதில்லை அந்த சண்முகநாதன். மிகப்பெரிய அளவுல அந்த தேவர் குலம் காத்த குமரன் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு முதல் விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, வேலையில் மாற்றங்கள் ஏற்படும். நீங்க இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு படி மேலே, அதாவது உயர் பதவியை சென்று அடையக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மிகப்பெரிய அளவில் நீங்க வசிக்கக்கூடிய இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போய் அங்க உங்களுடைய வேலையை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். கடந்த ஒரு வருஷமாகவே எந்த விதமான வேலையும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சில magararasi அன்பர்கள் நினைப்பது எனக்கு புரியுது, மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது. அந்த வேலை சம்பளம் குறைவாக தான் இருக்கும். தயவு செய்து முதல் படியை எடுத்து வையுங்க. அதாவது எல்லாமே விதிப்படி தான் நடக்குது, எனக்கு நல்லதே நடக்காது அப்படின்னு விரக்தியோடு நீங்க இருக்காம அந்த விதியை நிச்சயமாக முயன்றால் வெல்ல முடியும். நீங்க தயவு செய்து கிடைக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிங்க. அந்த வேலையின் மூலமாக உங்களின் வாழ்க்கையின் பாதை மாறும். அந்த பாதையில் மிகப்பெரிய பொக்கிஷங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. தயவு செய்து வரக்கூடிய வாய்ப்புகளை magaram தவற விடாமல் உபயோகப்படுத்தணும். தகரமாயிருந்த மகரத்துடைய வாழ்க்கை தங்கமாக ஜொலிக்க போகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய விஷயங்களை நீங்க செய்ய போறீங்க. தயவு செய்து எந்த விதமான தாழ்வு மனப்பான்மையும் இல்லாம அடுத்தவர்கள் நம்மளை ஏளனமாக பேசி விடுவார்களோ அப்படின்னு எண்ணாமல் கிடைக்கக்கூடிய வேலையை செய்தால் மிகப்பெரிய அளவில் மகரத்தால் சிகரத்தை அடைய முடியும். நிச்சயமாக உங்களுக்கு பல வெற்றிகள் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க எப்பயுமே ஒரே லட்சியம், ஒரே நோக்கம், இதை மட்டுமே தான் பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால தான் உங்களால சுலபமா உங்களுடைய லட்சியத்தை சென்று அடைய முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றீர்கள். காரணம் என்னன்னா, உங்களுடைய சிந்தனை ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி இருக்கும் பொழுது பல பேர் அவர்களுடைய பிரச்சனையை கொண்டு வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதில் நீங்க கவனம் செலுத்துவீங்க. அப்ப உங்களுடைய கவனம் சிதறுது மிகப்பெரிய அளவுல. இனி எவருடைய பிரச்சனையிலும் தலையிடாமல் நீங்க உங்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டுமே பார்த்து நகர்ந்தால் மிகப்பெரிய தடைகளையும் உடைத்து magaram வெற்றியை சூட முடியும். இடம் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். மனதை நீங்க திடகார்த்தமா ஆக்கிக்கிட்டு அந்த இடத்துல போய் வசிக்க ஆரம்பிங்க. இந்த வழியில் சென்றால் பணத்தை வெகு விரைவாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு தவறான வழியையும் தேர்ந்தெடுக்காதீங்க. காரணம் என்னன்னா, கேது எட்டில் இருக்கின்றது. எட்டு என்ற எண்ணை உற்று கவனித்து பார்க்கும் பொழுது ஆரம்பித்த இடத்திற்கே அது வந்து முடியும். அதனால நீங்க பலவிதமான வழிகளில் தவறான நோக்கத்தோடு செல்லும் பொழுது ஆரம்பித்த இடத்திற்கே வந்து நிற்கக்கூடிய தருணங்கள் ஏற்படும். அந்த நிலைமையில மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அதனால எப்பொழுதுமே நேர்மறையான வழி, நேர்மறையான எண்ணம், எண்ணத்தை நீங்க சீராக வைக்கும் பொழுது அந்த வெற்றி உங்களை நோக்கி நேராக வந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோட இருங்க. மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு ஆபத்தே நெருங்கி இருக்கக்கூடிய உறவுகள் தான். உங்களுடைய உயிரை பணயம் வைத்து சில காரியங்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவாங்க. தயவு செய்து என்னால் இது முடியாது அப்படின்னு நெஞ்சை திடகார்த்தமா ஆக்கிக்கிட்டு சொல்லுங்க, தவறே இல்லை. அப்படி நீங்க சொல்லாமல் போகும் பட்சத்துல அவர்களுடைய சுமைகளை உங்களின் முதுகின் மேல ஏற்றி விடுவார்கள். நீங்க சொல்லிட்டா உங்களை விட்டுட்டு அடுத்தவர்களை பார்த்து அந்த காரியத்தை அவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. நீங்க சொல்லலைன்னா நீங்க மட்டுமே தான் அவர்களுடைய அத்தனை விஷயங்களையும் பூர்த்தி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் மாட்டிக்கொள்வீர்கள். இப்படி பிறந்ததுல இருந்து வேர்வைகளையும் இரத்தங்களையும் அடுத்தவர்களுக்காக சிந்தி சிந்தி உங்களுக்கு கிடைத்தது அவமானங்களும் கெட்ட பெயர்களும் தான். இது நாள் வரைக்குமே நீங்க உதவி செய்தவர் உங்களை ஒருபோதும் ஆபத்திலிருந்து காப்பாற்றியதே கிடையாது. மகரத்துக்கு அந்த மன உளைச்சல் தான் அதிகமாக இருக்கு. அதனால தயவு செய்து நீங்க அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் தலையிடாமல் இருந்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்த விதமான தீமைகளும் நடக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, கேது எட்டில் இருக்கின்றது, நிறைய ஆபத்தான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாலுமே தயவு செய்து எந்த விதமான பயத்திலும் magaram இருக்கக்கூடாது. நீங்க என்ன செய்கின்றீர்களோ அதற்கான வினைதான் உங்களுக்கு திரும்பி வரும். ராகு கேது பெயர்ச்சி எப்பேற்பட்ட அளவிற்கு பாதகமாக இருந்தாலுமே நம்முடைய எண்ணங்கள் நேராக இருந்தால் நமக்கு வாழ்க்கை சீராக தான் இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். தினமும் காலையில் எழுந்ததுமே முருகனுடைய படத்தை முதலில் பாருங்க. பார்த்துட்டு வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை அப்படின்னு சொல்லுங்க. மிகப்பெரிய அளவுல அந்த நாள் உங்களுக்கு சுபமாய் விளங்கும். அதை அடுத்து அந்த நாளில் எந்த விதமான கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்காது. எந்த விதமான தோல்விகளையும் நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படாது. இது வரைக்குமே சென்ற இடமெல்லாம் கருப்பாய் இருந்தது மகரத்திற்கு. ஆமா, நினைத்த விஷயத்தை முடிக்கவே முடியாது. யாரிடமாவது உதவியை கேட்டு சென்றால் அவர்கள் நமக்கு முன்னே அந்த இடத்தை விட்டு விலகி சென்று இருப்பார். எந்த விதமான கதவுகளும் திறக்காமலேயே இருந்தது இல்லையா? இனி magaram சென்ற இடமெல்லாம் சிறப்பாய் மாறும். மிகப்பெரிய அளவுல நீங்க வாழ்க்கையின் உயரத்தை நோக்கி நகரக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சே. நிலுவையிலிருந்த அரசு வேலையும் நிலுவையில் இருந்த பணமும் இந்த விசுவாவசு ஆண்டில் உங்களுடைய இல்லத்தை தேடி வந்தே தீரும். மிகப்பெரிய வேலை மகரத்திற்கு கிடைக்கப் போகுது. அது ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை நீங்க சரியான முறையில பயன்படுத்தினால் மிகப்பெரிய அளவுல இது நாள் வரைக்குமே உங்களை கேவலமா பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா சில பேர், அவர்கள் முன்னிலையில் சிரத்தை உயர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி கம்பீரமாக ராஜ தோரணையோடு வாழ முடியும். மிகப்பெரிய அளவுல magaram இது நாள் வரைக்குமே அடுத்தவர்கள் முன்னாடி தலை குனிஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. உங்களுடைய வார்த்தைகளை சபையில் சொல்லாம ஒதுங்கி தான் இருந்தீங்க. காரணம் என்னன்னா, நீங்க என்ன சொன்னாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குடும்பத்திலேயே உங்களை ஒதுக்கி தான் வைப்பாங்க. ஏன்னா நீங்க அவர்களை விட அறிவாளித்தனமாக தான் எல்லா விஷயத்தையுமே செய்வீங்க. அதை ஏற்றுக்கொண்டால் நீங்க அவர்களை விட ஒரு படி உயர்ந்து விடுவீர்களோ அப்படின்னு பொய்யான நம்பிக்கையில அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலை மாறப்போகுது. மகரத்துடைய வார்த்தை இனி சபையில் எடுபட போகுது. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களால் முடிந்தால் தயவு செய்து பசுவிற்கு வாழை இலையில் அன்னத்தை வைத்துவிட்டு அதற்கு பிறகு நீங்க உணவை உண்ணுங்கள். பசுவின் சரீரத்தில் முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கின்றார்கள் அப்படின்னு புராணங்கள் நமக்கு சொல்லும் பொழுது அந்த பசுவின் பின்புறத்தை நீங்க தொட்டு கும்பிட்டு விட்டு மிகப்பெரிய அளவுல உணவை உண்ணுங்கள். மகாலட்சுமி பசுவின் பின்புறத்தில்தான் வசிக்கின்றாள். மிகப்பெரிய அளவுல மங்களம் நிறைந்து செல்வம் மகரத்துடைய வாழ்க்கையில் பெருகியே தீரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மகர ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.